அங்கே போலீஸு கேஸை போட்டு நீ வந்து விற்கவே கூடாதுன்னு வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ, எங்களுக்கும் சொன்னாங்கண்ணா, எங்களுக்கும் சொன்னாங்க விற்காதீங்க அப்படின்னு எங்களுக்கும் சொன்னாங்க.
உனக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? ம். இப்போ ரெண்டு கடையும் விட்டா நீங்கள் நடத்தணும், இல்லைன்னா நீங்கள் பந்த் பண்ணணும்.
ஆ அண்ணா விட சொல்லுங்க. நான் என்னண்ணா பண்ணுறேன்? நீங்கள் போலீஸ்கிட்ட தானே கேட்கணும். உங்களுக்கும் போலீஸ்க்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு என்னண்ணா தெரியும்? நீங்கள் பேசினா தானே நான் போலீஸ்கிட்ட.
நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். ஏங்க ஒரு கேஸ் போட்டு அவங்க வெளியே முடுக்குனீங்க?
ஆ
நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். இல்லை சாயந்தரம் இதே மாதிரி இஷ்யூ ஆகும். வீடியோ ஃபுட்டேஜ்.
நான் கேட்குறேன் இருங்கண்ணா சார். ஏன் சார் அவங்கள விற்கிறதுக்கு விடல? நானே கேட்குறேன். இது சார்கிட்ட பேசுறேன், ஆனந்த் சார்கிட்ட.
ஆ
சரி சரிம்மா அப்படிதான் பண்ணிக்கலாம் விடுமா, எஸ்ஐ சார்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
சார் அவங்க போய் நாங்கள் விற்ற மாதிரி தானே சார் அவரும் விற்கிறாப்படி, அது என் மேலே சண்டைக்கு வராரு சார் அப்படின்னு.
ஆ
விற்றா என்னையும் விற்கிறதுக்கு கொடுங்க அப்படின்னாங்க.
ஆ.
அவரும் விற்றுன்னு போட்டு விடுங்க சார், அதில் போயிட்டு என்ன சார் இருக்குது அப்படின்னு.
கடந்த 24ஆம் தேதி இரவு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த உத்தனப்பள்ளி சாலையில் 10க்கும் மேற்பட்டோர் அந்த பெண்ணின் கடைக்கு சென்று பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என கூறி மது பாட்டில்களை குறைந்த விலைக்கு தருமாறு கேட்டிருக்கிறார்கள்.
வண்டியில டூ வீலர்ல எதுல திருத்தானமாவா?
நாங்கள் தான் எடுத்துன்னு வரோம். டூ வீலர் தான் எடுத்துன்னு வரோம். ஆமாண்ணா,
எந்த செக் போஸ்ட்ல இருந்து பாஸ் பண்றாங்க நீங்க?
நாங்கள் அத்திப்பள்ளி வழியாக தான் வரோம்.
அஸ்பல்லி விளையாடுறீங்க.
ஆமாண்ணா,
ஆனா செக் போஸ்ட்ல வந்து எவனும் செக் பண்றது இல்ல.
பண்ணுறாங்க, ஒரு டைம் பண்ணுறாங்க, ஒரு டைம் பிடிச்சின்னு போய் உள்ளே போட்டாங்க.
அப்போ உங்களுக்கு ரூட் தெரியும், அதனால வந்து ஒரு ரூட் உங்களுக்கு கண்டுபிடிச்சு நிக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த கர்நாடக இருக்கிறதுக்கு ரூட் கண்டுபிடிச்சு நிக்கிறீங்க. அவ்வளவுதானே? அவ்வளவுதானே? சரி, விழுப்புரத்துல சாரை வித்து 34 பேர் செத்தாங்களே, செத்தா இதுல என்ன ஆகி சொல்லு பார்க்கலாம். நீ குடிக்கிறது, நீ குடிக்கிறது, டேய் நீ குடிக்கிறடா, நீ குடிக்கிற பாக்கெட்டு, நீ குடிக்கிறது, நீ குடி, ஏய் நீ எப்படி தெரியாமா?
தெரியாமல் செஞ்சுட்டோம் நாங்கள். இல்லைண்ணா, நாங்கள் தெரியாமல் தான் செஞ்சோம்.
அப்ப எத்தனை உயிர் போக நீ குடிக்கிறியா? என்னைக்கா நான் ஒரு நாள் இந்த பாக்கெட் குடிச்சு பார்த்துக்கிறேன். அப்ப உன்னால எத்தனை உரிமை என்ன என்ன சம்பளம் என்ன? இந்த பாக்கெட் என்னைக்கா நான் குடிச்சு பாத்துக்கிறேன். நீ குடிச்சுக்கிற, குடிச்சுக்கிற, நீ குடிக்கிறேன்னா பீரு குவார்டர் தான், உண்மைதானே?
என்னை காலி பண்ணிட்டு
இல்ல நீ குடிக்கிறது வந்து குவார்டர் பீர் தானே? அப்ப இது குடிச்சு யாரும் கலந்து குடிச்ச? ஆனா பார்ல செக் போஸ்ட்ல இது கிடையாது. எத்தனை பேர் செத்துன்னு சொல்லு. ஆனா நீ இது குடிக்கிறது இல்ல, ஆனா அடுத்தவங்க குடுக்குற, பேக்கெட் அடுத்தவங்க குடுக்குற, ஆனா நீ குடிக்கிறது இல்ல.
அப்போது கடையில் இருந்தவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
இதனால் அந்த கும்பல் அங்கிருந்த பெண்ணை மிரட்டலாக பேசியதுடன் அங்கிருந்து திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பணியாளரை ஆபாசமாக பேசி அங்கு மூட்டையில் இருந்த கர்நாடக மாநில மது பாக்கெட்டுகளை டேபிள் மீது கொட்டி, உன்னை யார் கர்நாடக மது பாக்கெட்டுகள் விற்கச் சொன்னது, போலீசாருக்கு எவ்வளவு மாமூல் கொடுக்கிறீங்க என மிரட்டியதுடன் அந்த மது பாக்கெட்டுகளை பிரித்து அங்கிருந்த பணியாளர் மீது ஊற்றியிருக்கிறார்கள். மேலும் அங்கிருந்த கண்ணாடி பாட்டில்களையும் உடைத்து சூறையாடியிருக்கிறார்கள். இதையெல்லாம் அந்த கும்பலே தங்களது செல்போன்களில் வீடியோவாக எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
எத்தனை ஒரு ரூபாய் கடன் கொடுங்க.
நீங்க சரக்கு கொடுங்க. நான் 3 குவார்டர் 3 குவார்டர் கொடுங்க.
நீ எதுக்கு கத்துற?
நீங்க வீடியோ எதுக்கு எடுக்கிற?
நீ எதுக்கு கத்துற?
நீ ஏன் கேட்கற?
எதுக்கு கத்துற? ஏய், நீ எதுக்கு கத்துறன்னு கேக்குறோம்.
எதுக்காக நீ கேட்கற?
நீ எதுக்கு கத்துற?
இப்ப நீ எதுக்கு கேட்கற? இப்ப நீ இது பெங்களூர் சரக்கு இரு இரு பெங்களூர் சரக்கு பணம் 750 ரூபா.
எதுக்கு கத்துற? ஏய், ஏய் நண்பா, நீ எதுக்கு கத்துறன்னு ஏய், நீ எதுக்கு கத்துற?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? எந்த அட்ரஸ்? அட்ரஸ் ஆதார் கார்டு. ஆதார் கார்டு இல்லையா?
எப்படி?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? வினோத்தா? நீ தான் கர்நாடகா சரக்கு விற்கிறதா இங்க?
நான்சென்ஸ்.
யார் உனக்கு அனுமதி கொடுத்தது?
போடு போடு, வீடியோ போடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
அனுமதி யார் உனக்கு கொடுத்தது? எஸ்பிக்கு அப்படியே கலெக்டருக்கு அனுப்பு, எஸ்பிக்கு அனுப்பு.
அடுத்த வரையில ஏன் ஓடனா? ஏய், இப்ப எதுக்கு ஓடனா?
இத்தனை பேர் போக மாட்டேங்க, இத்தனை பேர் போக மாட்டேங்க. வேற யாருமே
யாருக்கு? இப்ப எதுக்கு ஓடனா? இத்தனை பேர் எதுக்கு வந்திருக்காங்க? நீ சரி. ஒரு அடிக்க உங்க யாரா? ஏய், உங்க ஓனர் யாரா? உங்க ஓனர் யாரா? உங்க ஓனர் கூப்பிடுறா பாரு. ஃபோன் பண்றா. ஏய், நல்லா புடிச்சு தெளிவா புடிச்சு.
அடுத்த நாளான 25ஆம் தேதி மதியம் அந்த பெண்ணின் செல்போனிற்கு தொடர்பு கொண்ட சம்பத் என்பவர், எனது கடைக்காரரை போலீஸ் பிடித்துக் கொண்டு சென்ற போது நீ என்ன கால் மேல கால் போட்டு சிரிச்சியாமே, எங்களுக்கு கேஸ் போட்டு விற்கவே கூடாதுன்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்க, உனக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுக்கறாங்க என கேட்க அந்த பெண்ணும், நான் ஏதும் செய்யவில்லை, அடுத்த மாதத்தில் இருந்து என்னையும் நிறுத்தச் சொல்லி இருக்கிறார்கள் என கூற, அடுத்த மாதம் எல்லாம் கிடையாது, இன்னைக்கு வித்தா இன்னைக்கும் அதே மாதிரிதான் நடக்கும் என மிரட்டும் துணியில் பேசி ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அனுமதி கொடுத்தால் 2 கடைகளுக்கும் கொடுக்கட்டும், இல்லையென்றால் 2 கடைகளையும் மூட வேண்டும் என சம்பத் கூறிய போதுதான் வந்து பிரச்சனை செய்தது அவரது கும்பல் என்பது தெரிய வந்துள்ளது.
எங்கள் கடைக்கார புடிச்சிட்டு போட்டு கால் மேலே கால் போட்டு சிரிக்கிறியா?
யாருண்ணா சொன்னு அந்த மாதிரி யாரோ சொல்லினுக்கிறாங்கண்ணா சும்மா. நான் என்னத்துக்குண்ணா நீங்க சம்பத்துனா எனக்கு மூஞ்சியே மறந்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
ஆ
நான் கேட்டேன் ராமங்கிட்ட, யாருண்ணா இதுல சம்பத்து, அவங்க வரமாட்டாங்களே அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு என்னண்ணா என் மேல காண்டு?
ஆ
நான் என்னத்துக்கு நான் சொல்றேன் உங்களை? இப்ப குமார் கூட தான் வித்துன்னு இருந்தேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இரு, நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கே போலீஸு கேஸை போட்டு நீ வந்து விற்க கூடாதுன்னு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க.
நான் குமாரா சொன்னேனா? ஆ ஆ ஆ எங்களுக்கும் சொன்னாங்கண்ணா, எங்களுக்கும் சொன்னாங்க விற்காதீங்க அப்படின்னு எங்களுக்கும் சொன்னாங்க.
உனக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? ம்
சரி நாங்க தான் ஏதோ ரெக்யூஸ்ட் சார் இப்படிதான் கொஞ்சம் கடத்துல இருக்கிறேன் அப்படின்னு ரெக்யூஸ்ட் பண்ணேன்.
ஆ
அதெல்லாம் ஆகாதுமா, அடுத்த மாசத்துல இருந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்னு எங்களுக்கும் தான் சொன்னாங்க.
ஆ ஆ
அடுத்த மாசத்துல இருந்து நிப்பாட்டிக்கோங்க, இங்க உத்தனப்பள்ளியும் நிப்பாட்ட சொல்லுங்கிறாங்க அப்படின்னு சொன்னதா சொன்னாங்கண்ணா.
அடுத்த மாதம் இல்லை, இன்னைக்கு விற்றா இன்னைக்கு சாயந்தரமே நிப்பாட்ட வேண்டியது வரும்.
ஆ ஆ
திருப்பி அதே மாதிரி தான் நடக்கும்.
ம். என் மேல என்னண்ணா காண்டு உங்களுக்கு?
ம். உண்மை இல்லை, நீ வந்து 2-3 பேர்கிட்ட சொல்லியிருக்கு, அவங்க என்கிட்ட தகவல் வந்திருக்கு.
யாருன்னா ஜனங்க ஒண்ணுன்னா ரெண்டுன்னு சொல்றாங்க. போதையை போட்டு அவங்க பேச்ச நம்பி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ ஆ
இப்பதான் உங்களுக்கு தெரியுமா? நான் அந்த கடையில இருக்கும் போதே தெரியாதா?
இப்போ 2 கடையும் விட்டா நீங்கள் நடத்தணும், இல்லைன்னா நீங்கள் பந்த் பண்ணணும்.
ஆ. அண்ணா விட சொல்லுங்க. நான் என்னண்ணா பண்றேன்? நீங்க போலீஸ் கிட்ட தானே கேட்கணும்.
சரி.
நான் என்ன பண்ண சொல்லுங்க? நான் பாட்டுக்கு என் பொழப்ப நடத்தினுங்கிறேன். இப்ப வித்துன்னு தான் இருந்தீங்க, நான் எதனா கேட்டேனா?
ஆ
உங்களுக்கும் போலீஸ்க்கும் பிரச்சனைனா நான் என்னண்ணா பண்ணிட்டோம்?
ஆ
அது நீங்க போலீஸ்காரங்கிட்ட தான்.
ஆ
இப்ப அவன் விற்கிறது இல்லையா சாமன் பள்ளியில?
ஆ
அவனும் தான் விற்கிறான், நானும் தான். அவனை எதனா சொல்றேனா இல்ல உங்களை எதனா சொல்றேனா? நீங்க போலீஸ் கிட்ட தானே பேசணும்.
ஆ
நான் எதனா சொல்ற மாதிரி இருந்தா கூட என்ன கேட்கலாம். நான் யாரை பத்தி இப்ப கூட நீங்க விற்கிறீங்களா அவங்க இப்ப கூட அங்க வந்து சொல்லுவாங்க, அங்கேயும் விற்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா அவங்கவங்க வியாபாரம் அவங்கவங்களுக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
krishnagiri மாவட்டம் சூளகிரி அடுத்த உத்தனப்பள்ளி சாலையில் உள்ள உத்தனப்பள்ளி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கீரணப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் கணவரை பிரிந்து வாழும் 35 வயது பெண். இவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர் சாமணப்பள்ளி கூட்ரோடு பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். மேலும் அதே கடையில் போலீசின் அரவணைப்போடு தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநில மது பாட்டில்களை வைத்து விற்பனை செய்து வருகிறார். இந்த நிலையில் சூளகிரி அடுத்து சாமல் பள்ளம் பகுதியைச் சேர்ந்த சம்பத் என்பவரும் அதே போலீசின் ஆதரவோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதே பகுதியில் சப்படி செல்லும் சாலையில் கடையை வாடகைக்கு எடுத்து மது பாட்டில்களை விற்பனை செய்ய துவங்கியுள்ளார். அவரது கடையில் திடீரென ரெய்டு நடத்தியதால் கோபமடைந்த சம்பத் இளம் பெண்ணை மிரட்டியது ஆடியோ பேச்சின் மூலம் அம்பலமாகியுள்ளது. அத்தோடு கள்ளச்சந்தையில் சரக்கு விற்பதற்கு போலீசாரே லஞ்சம் வாங்கிக் கொண்டு அனுமதி கொடுத்ததும் இந்த ஆடியோ மூலம் அம்பலமாகியுள்ளது. குடிகாரர்கள் என்ன வேணும்னாலும் சொல்லுவாங்க, எதையும் நம்பாதீங்க. உங்களுக்கு அனுமதி வேண்டுமென்றால் நீங்க போலீஸ் கிட்ட தான் கேட்கணும். நான் என்ன செய்யட்டும்? கடவுள் சத்தியமா நான் போலீஸ் கிட்டையோ யார்கிட்டையோ உங்களை பத்தி எதுவும் சொல்லல என்று கூறுகிறார் அந்த பெண்.
நான் என்னத்துக்கு நான் உங்களை பேச போறேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ம்
உங்களை பேசியிருந்தா கூட என்ன கேட்கறதுல நியாயம் இருக்குது. ஏன் நான் தான் சொல்றேனே, கடவுள் சத்தியமா நான் உங்களை எதுவுமே சொல்லல, போலீஸ்கிட்டயும் சொல்லல, வேற யார்கிட்டயுமே நான் சொல்லல.
ம் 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 ம்
நீங்க பேசுங்க போலீஸ் கிட்ட. நான் எவ்வளவு கெஞ்சன்னு தெரியுமா சார், விடுங்க சார், கடத்துல இருக்கிறோம் அப்படிதான் நானும் சொன்னேன்.
ம் ம் ம்
உங்களுக்கும் போலீஸ்க்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு என்னன்னா தெரியும். நீங்க பேசினாதானே நான் போலீஸ் கிட்ட.
போலீஸ் கிட்ட நாங்கள் பேசணுமா?
ஆமாண்ணா, நீங்க இப்படி இப்ப அவங்களும்
உங்களுக்கு அனுமதி இருக்கு, எங்களுக்கு இல்லை.
ஆனா நான் என்னன்னா பண்ணிட்டேன் அதுக்கு? என்னவே விட்டு இப்ப நிப்பாட்டுங்கன்னு தான் சொல்றாங்க.
ஆ
நான் என்னையும் நிப்பாட்டுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். ஏங்க ஒரு கேஸ் போட்டு அவங்க வெளியே முடுக்குனீங்க கேட்டு சொல்லுங்கள்.
ஆ
இல்லை சாயந்தரம் இதே மாதிரி இஷ்யூ ஆகும். சாயந்தரம் இல்லை, இது ஃப்ரெஷ் நியூஸில் போடுறோம்.
சார் நான்
இப்போ நான் போட்ட எதுவும் இன்னும் வெளியிடல.
இருந்தா நான் கேட்குறேன் சார் கிட்ட.
ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ் இரு, வீடியோ ஃபுட்டேஜ் என்ன வரைக்கும் வச்சுருக்கோம்.
சார் ஏன் சார் அவங்கள மட்டும்? ஆ
என்னை வந்து ரிசீவ் பண்ணாமல் இரு இரு வீடியோ ஃபுட்டேஜ்
அதெல்லாம் என்னாத்துக்கு விடுங்கண்ணா, நான் சும்மா அதெல்லாம் என்னத்துக்கு நான் செஞ்சேன்னு நான் கேட்குறேன் இருங்கண்ணா. சார் ஏன் சார் அவங்கள விற்கிறதுக்கு விடல நானே கேட்குறேன்.
ஆ கேட்டு கூப்பிடுங்க.
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு நான் கேட்டு சொல்கிறேன் இருங்கண்ணா.
அனுமதி அங்கே கொடுக்கலன்னா நான் உங்களுக்கு தான் ஸ்டாப் பண்ணுவோம்.
ஆ சரிங்கண்ணா நான் கேட்குறேன் இருங்கண்ணா. அதுக்கு நான் என்னண்ணா பண்ணிட்டு நான் கேட்குறேன். அவங்கள ஏன் சார் நிப்பாட்ட சொன்னீங்க?
ஆ ஆ ஒரு கேஸை போட்டு நீ விற்கூடாது நிறுத்திக்கான்னு சொல்கிறாங்க.
ஏன்னா நானா சொன்னேன்னா நிப்பாட்ட சொல்லி இப்போ அங்கே சாமான். ஆ
அவ்வளோ அவ்வளோ செல்வாக்கு உண்மையில என்ன?
தெரியலண்ணா எனக்கே, கடவுள் சத்தியமா எனக்கு தெரியலண்ணா.
நீ 50,000 கொடுத்தா நான் 1 லட்சம் கொடுக்குறது எனக்கு திறமை இருக்குது. சரியா?
தெரியும் நான் வந்து 4 1க்கு 4 கடை வச்சுருக்கிறேன், எனக்கு தெரியாது உங்களை பற்றி.
அதற்கு சம்பத், நீயே போலீஸ்ல பேசி அனுமதி வாங்கி கொடு, இல்லன்னா நீயும் விற்க கூடாது என கூறியதுடன், உனக்கென்ன அவ்வளவு செல்வாக்கு இருக்கு, நீ 50,000 கொடுத்தா நான் 1 லட்சம் கொடுக்க எனக்கு திறமை இருக்கு, கேஸ் போட்டு கடையை ஏன் நிப்பாட்ட சொன்னீங்கன்னு போலீஸ் கிட்ட போய் கேளுங்க என அந்த பெண்ணிடம் சம்பத் கேட்கச் சொல்வதும் அந்த ஆடியோவில் உள்ளது.
இப்போ எனக்கு வந்து ஒரு கேஸை போட்டு வெளியே அனுப்பும் போது நான்
ஆ அண்ணா எங்களையும் கூட்டின்னு போய் கேஸ் நிறைய எத்தனை கேஸ்னா போட்டுனுக்குறாங்க. கலால் ஸ்டேஷன்லையும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
இருக்கட்டும், அது போடுறது வேற, கடையை நிறுத்துறது வேற.
ஆ ஆ அது தெரியலண்ணா, நிப்பாட்ட சொன்னதெல்லாம் எனக்கு தெரியாது.
புரியுதா?
கேஸ் போட்டாங்கன்னு தான் சொன்னாங்க.
ஆ நீங்கள் இரு, போலீஸு கேஸ் போட்டு நீ நிப்பாட்டிக்கான்னு சொல்லிட்டு ஏன் எதுக்கு சொன்னீங்க கேளுங்க.
நிப்பாட்ட சொன்னது எனக்கு தெரியலண்ணா. ஆ ம் ஆ சரி நான் கேட்குறேன் இருங்க சார்.
கேஸு வந்து பொதுமக்கள் வந்து அண்ட்ராய்டு ஃபோன் பண்ணுவாங்க, எல்லாருமே ஃபோன் பண்ணுவாங்க. எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் 10 வருஷம் கடை வச்சுருக்குறோம்.
ஆ தெரியும்ண்ணா தெரியும். நான் ஆனால் இப்பவும் சொல்கிறேன்னா நான் எதுவுமே சொல்ல கிடையாது.
அண்ட்ராய்டுக்கு ஃபோன் பண்ணால் தகவல் வந்து ஸ்டேஷனுக்கு வருது.
நான் கேட்குறேன் என்ன சார் பிரச்சனை அப்படின்ட்டு நான் கேட்குறேன்.
போலீஸ் வந்து இரு, போலீஸ் வந்து ஃபோனில் தானே கூப்பிட்றாங்க உங்களை.
ஆ
உங்களை வந்து ரைடு பண்ணி சரக்கு ஆளோட கூட்டின்னு போகிறாங்களா?
அண்ணா ரெண்டு டைமு ஸ்பெஷல் டீம் வந்து ரைடு பண்ணி நைட்டு 8 மணிக்கு 9 மணிக்கு.
ஸ்பெஷல் டைம் தூக்குன்னு போவாங்க.
ஸ்பெஷல் டீமுன்னா இங்கே லோக்கல் ஆளுங்களேண்ணா, லோக்கல் ஆளுங்களே ஸ்பெஷல் டீமு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ 30 கோட்ரு தமிழ்நாடு கோட்ரு, அது 5 பாக்ஸ் கர்நாடகா, அது பிடிச்சின்னு போயிட்டு அங்கேயே உட்கார வச்சு ரிமாண்ட் பண்ணி விட்டாங்கண்ணா.
ஆ ம் ம் ம்
என்ன நானும் 2 டைம் ஜெயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன்.
ஆ
என்ன மட்டும் இல்லை, அவங்களுக்கு அங்கே சேரலன்னா எங்களை கரெக்டாக எங்கள் ரெய்டுக்கு அனுப்பிடுறாங்கண்ணா.
ம் ம்
அப்புறம் மாதத்துக்கு ஒரு டைம் கேஸ் கொடுத்துனே தானே இருக்கிறோம். நாங்கள் தானே போயிட்டு நேரில் கையெழுத்து போட்டு வரோம்.
ம்
அவங்களே சொல்லிட்டாங்க மாதம் மாதம் கேஸ் கொடுத்துடணும் அப்படின்ட்டு.
ம்
மாதம் மாதம் கேஸ் கொடுத்துன்னு தானே இருக்கிறோம். கலால் ஸ்டேஷனில் 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறோம்.
ம் சரி, நீங்கள் நாங்கள் வந்து தொழில் செய்கிறது நாங்கள்.
ஆனால் நிப்பாட்ட சொன்னது எனக்கு தெரியாதுண்ணா, என்னன்னு தெரியல எனக்கு.
நீ கேஸை போட்டு நீ இதோட நிறுத்திக்கான்னு வெளியே அனுப்பிச்சு விட்டீங்க, எதுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க கேட்டு சொல்லுங்கள்.
ஆ சரி கேட்குறேன் இருங்கண்ணா, நான் கேட்டே சொல்கிறேன்.
போலீசாருக்கு பணம் சேரவில்லை என்றால் ரெய்டுக்கு அனுப்புவதாகவும், மாதத்திற்கு ஒரு முறை தாங்களே ஒரு கேஸ் போலீசாருக்கு கொடுப்பதாகவும், மாதம் ஒரு கேஸ் போலீசார் கொடுக்க சொல்வதாகவும், அதே போல கலால் போலீசார் 2 மாதத்திற்கு ஒரு முறை கேஸ் கொடுக்க சொல்வதாகவும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். மேலும் CID police என்ன சொன்னார் என சம்பத் கேட்க, அதற்கு அந்த பெண் இருங்க பேசிக் கொள்ளலாம் என CID கூறியதாகவும் கூறியுள்ளார்.
மேலும் CID உனக்கு SS dhaba கொடுப்பதாக கூறுகிறார், ஆனா எனக்கு அது தேவையில்லை என்று CID-யிடம் கூறியதாக சம்பத் கூறியுள்ளார். எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் 150 பேரை இறக்குவேன், நான் எடுத்து வைத்துள்ள வீடியோக்களை வெளியிட்டு விடுவேன் எனவும் சம்பத் அந்த பெண்ணை மிரட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஏன்னா CID வந்து நான் CID சார்கிட்டயும் பேசினேன்.
என்ன சொன்னார் CID?
சார் விடுங்க சார் அப்படின்னேன்.
ஆ ஆ
சரிம்மா நான் பேசிக்கிறேன் இருமா அப்படின்னா அப்படி.
CID இருந்துன்னு உனக்கு கடை வந்து SS dhaba கொடுக்குறோன்றாரு.
அவ்வளோதான். ஆ. ஆ.
நம்மளுக்கு அந்த இடம் தேவையில்ல.
எங்கண்ணா இருக்குது SS தாபா?
உனக்கு தெரியவே தெரியாதா?
எனக்கு தெரியாதுண்ணா எஸ்எஸ் தான்.
சிக்கன் பள்ளிக்கா ராமச்சந்திரன் வச்சுருந்தது.
ஏது இதுங்களா?
ஆ SS தானே அது?
ஆ. எஸ்எஸ் தெரியலண்ணா, நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. ஆ, அதே கூட நடத்துங்கண்ணா.
ஆ ஆ எனக்கு வேணான்ட்டா அது.
எங்க? சரி, வேற எங்க வச்சுக்கிறீங்க நீங்க?
இல்லை வேற ஒன்றும் சூஸ் பண்ணல.
ஆ.
நம்மளுக்கு டார்கெட் வந்து குமார் ஆஃப் பண்ணணும்.
ஆ. அண்ணா அது நான் எப்படிண்ணா
ரெண்டாவது குமார் போலீஸ் வந்து குமார் ஆஃப் பண்ணால் மாலை வந்து விற்க முடியாது
ஆ.
அவங்க வந்து பேசுகிறாங்க.
நான் எப்படிண்ணா செய்ய முடியும்?
ம்
நான் யார் விஷயத்துக்கும் போறதில்லண்ணா. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்குவேன்.
ஆ இல்லை நெக்ஸ்ட்டு வந்து நான் அந்த இடத்துல கடையை வைக்கிறதில்லாம நெக்ஸ்ட்டு வந்து இறக்குறோம் 150 பேர் இறக்குறோம்.
அவ்வளோதான். நான் யாரையுமே எதுவுமே யாரையும் எதுவுமே இது வரைக்கும் சொல்றேன்.
இதுதான் உண்மை, தெரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ. நான் என்ன என் மேல என்னன்னா காண்டு உங்க உங்களுக்குள்ள இருக்கிற பகையில என்ன ஏன்னா இழுக்குறீங்க?
நீ பேசுனீங்க இல்லையா, யார் யாருக்கிட்ட பேசுனீங்க நேற்று அந்த ஏரியாவில் அவுட்டரில் யார் யார் கிட்ட பேசுனீங்க எல்லாம் லைனில் வந்துட்டாங்க.
ஆ. ம். யார் யார்கிட்டண்ணா நான் பேசுனேன்?
இல்லை எல்லாம் லைன் வந்துட்டாங்க.
சரி, அதுதான் சரி, யார் யார்கிட்ட பேசுனேன்னு சொல்லுண்ணா.
மொத்தம் வந்து
எனக்கு யார் நம்பரும் தெரியாது.
ஆ ஆ ஆ
என் நம்பர் வேணா அவங்களுக்கு தெரியலாம். நான் ஃபோன் பண்ணதே போலீஸ்க்கு மட்டும் தான் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி பிரச்சனை சார், வாங்க சார் என்ன.
ஆ ஆ
அவ்வளோதான். வேற யாருக்கும் கூப்பிட கிடையாது, வேற யாருக்கும் சொல்ல கிடையாது.
ஆ ஆ ஆனால் அந்த இடத்துல எங்கள் ஆளை பிடிச்சி பின்னாடி நீ கால் மேல் கால் போட்டுன்னு வெளியிலேருந்து வந்து business பண்ணிட முடியுமா என்ன மீறின்னு சொல்லியிருக்க.
ஆளுங்களா பார்த்து வந்தது தான் அவங்க. ஆ. ஆ. ஏன் அப்படி உங்ககிட்ட சொன்னான்னு சொல்லுங்க. நான் கூட்டின்னு வாங்கினா நான் செருப்பை கழட்டி அடிக்கிறேன்.
இல்லை ஆள் இருக்காங்க, ஆள் இருக்காங்க.
எவன் சொன்னான்னு சொல்லுங்க.
ஆ
சொல்லுங்க, நான் இப்பயே செருப்பை கழட்டி அடிக்கிறேன். நான் சொல்லியிருந்தா என்ன நீங்க செருப்புல அடிங்க.
நீ இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா நீ 50,000 1 லட்சம் கொடுத்தா கூட சரி மந்த்லி.
அண்ணா நான் சொல்லாத சொன்னேன்னு திரும்பி சொல்லாதீங்கண்ணா.
ம் ஆ ஆ
நான் சொல்லியிருந்தா ஆமாண்ணான்னு சொல்லிட்டுக்குவேன். சும்மா யாரோ குடிகார நாயங்க போதையை போட்டு வந்து அப்படி சொல்லுங்கிறாங்க. என் மேல 10-20 கடன் கொடுக்கலன்னா அப்படி சொல்றதே நாயங்க.
ஆ ஆ
அந்த பெண் உத்தனப்பள்ளி போலீசாரிடம் பேசிய பிறகு சம்பத்திடம் செல்போனில் பேசிய பெண் போலீஸ் ஆனந்த சார் கிட்ட பேசியதாகவும் SI சாரிடம் பேசிக்கொள்ளலாம் விடுமா என கூறிய ஆடியோவும் வெளியாகியுள்ளது.
இது சார்கிட்ட பேச ஆனந்த் சார்கிட்ட.
ஆ
சரி சரிம்மா அப்படிதான் பண்ணிக்கலாம் விடுமா, எஸ்ஐ சார்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
சார் அவங்க போய் நாங்கள் விற்ற மாதிரி தானே சார் அவரும் விற்கிறாப்படி அது என் மேலே சண்டைக்கு வராரு சார் அப்படின்னு.
ஆ
விற்றா என்னையும் விற்கிறது கொடுங்க அப்படின்னாங்க.
ஆ
அவரும் விற்றுன்னு போட்டு விடுங்க சார், அதில் போயிட்டு என்ன சார் இருக்குது அப்படின்னு.
ஆ
தெரியலம்மா இது என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியலம்மா அப்படின்னு சாரும் சொல்கிறாப்படி. சரிங்க சார், நீங்கள் சார்கிட்ட பேசுங்க சார், அவரும் இத்தனை நாள் விற்றுன்னு தானே இருந்தா அப்படி, அதில் போயிட்டு என்ன சார் இருக்குதுன்னு.
நீங்கள் அவங்க இவ்வளோ பிரச்சனை ஆகி நீ விற்கிற, சரியா?
ம் சொல்லுங்க.
நாங்கள் இன்னும் வந்து அந்த போட்டோவெல்லாம் ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கல, வீடியோ இது வாட்ஸ்அப் எதுலேயும் போடல.
அதான் தெரியும்ண்ணா.
இரு என்ன வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க, உனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்பயும்.
ஆ தெரியும், அதை தான் நானே கேட்டேன், ஏன் சார் இப்படி பண்ணீங்கன்னு.
அது எனக்கு வந்து நீங்களே கேட்டு கரெக்டாக 12 மணி வரைக்கும் டைமு.
தெரியலம்மா எனக்கே தெரியல. ம் இல்லைண்ணா, அவங்க தான் சொல்கிறாங்க இல்லையா, பேசிக்கலாம் அப்படியே ஆகட்டும்ன்ட்டு.
கரெக்டா? இல்லை, அந்த மெசேஜ் போலீஸுக்கு நம்ம வர வரைக்கும் நீ பண்ணக்கூடாது.
நான் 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 எங்கண்ணா இருக்குது விற்கிறது இல்லை, ஒரு 40 குவார்டர் என்னமோ இருந்துச்சு, அதை காலி பண்ணிட்டேண்ணா.
ஆ
இதுக்கு மேலே நான் எங்கே விற்கிற சொல்ல.
40 குவார்டர் விற்கிறீங்களா?
ஆ 40 என்னமோ இருந்துச்சு, காலி ஆயிடுச்சுண்ணா.
அதுக்கு பின்னாடி விற்கிறதில்ல.
அதுக்கு பின்னாடி காலி ஆயிடுச்சுன்னா இப்போ உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா நீங்கள் வீங்கண்ணா.
சரி சரி, நீ பேசி உனக்கு சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஆ அவங்க தான் சார், அதை தான் சாரு அப்படியே செஞ்சுக்கலான்னு தானே சொன்னா அப்படி.
சரி சரி.
நீங்கள் எதுக்கும் ஒரு வார்த்தை பேசிக்கோங்க.
ஆ
இப்போ எப்படியும் அவங்கெல்லாம் ஒரே அடி என்னத்துக்கு ஸ்டாப் பண்ண சொன்னாங்கன்னு எனக்கே தெரில. நானும் கேட்டேன், சார் எங்களை மாதிரி தானே சார் அவரும் விற்றுனுங்கிறாரு, விடுங்க சார்ன்னு. சரிம்மா அப்படியே ஆகட்டும், எஸ்ஐ சார் கூப்பிட்டா வந்து பேசிட்டு போக சொல்லு அப்படின்னாங்க.
ஆ ஆ சரி.
ஆ
குறித்து அந்த பெண் கூறும்போது, கர்நாடகா மற்றும் தமிழக மது பாட்டில்களை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வந்ததாகவும், ஆனால் தனக்கு எதிராக சம்பத் கடை வைத்து இதுபோல கர்நாடகா மற்றும் தமிழக மது பாட்டில்களை விற்பனை செய்து வந்ததாகவும், அவரை போலீசார் பிடித்ததால் கோபமாகி 50 பேரை அழைத்து வந்து, நீயும் தானே பாட்டில் விற்கிறாய், உனக்கு மட்டும் எப்படி போலீஸ் அனுமதி கொடுக்கறாங்க என மிரட்டியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு அந்த பெண் மன்னிப்பு கேட்டதாகவும், ஆனால் சம்பத் போன் செய்து கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் அந்த பெண் தெரிவித்தார்.
நான் வந்து கீரணப்பள்ளியில் கடை வச்சுருக்கேன். போலீஸ்க்கும் தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் இது இந்த மாதிரி மது பாட்டில் எடுத்துகிட்டு வந்து விற்றுட்டு தான் இருந்தேன். யாருக்கும் எந்த ஒரு பைசாவும் நான் இப்போ வரைக்கும் கொடுத்தது இல்லை. தெரியாமல் வெளிமாநில மதுவை எடுத்துகிட்டு வந்து நானும் விற்றேன். இது இப்போ வரைக்கும் போலீஸ்க்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. தெரியாமல் தான் மறைவாக தான் செஞ்சுட்டு இருந்தோம். 2 டைம் வார்ன் பண்ணாங்க. அப்போலேருந்து விற்கிறதும் நிறுத்தணும். இப்போ ஏதோ கஷ்ட சூழ்நிலைக்காக நான் அதை தெரியாமல் செஞ்சேன். அது ஆப்போசிட்ல இன்னொருத்தர் சம்பத்துன்ற ஒரு வெளிமாநில மதுவும் வித்துட்டு இருந்தாப்படி, தமிழ்நாடு அதுவும் வித்துட்டு இருந்தாப்படி. அதை பிடிச்சி போலீஸ் வந்து இதுக்கு மேலே விற்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து 50 பேரை கூட்டிட்டு வந்து நீயும் தானே விற்கிற, உனக்கு மட்டும் எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் மேலே அவதூறு பரப்புன. அப்படி இதுக்கும் மேலே நான் செய்யறதில்ல, தெரியாம செஞ்சேன்னு மன்னிப்பும் கேட்டாச்சு. திரும்ப திரும்ப ஃபோன் செஞ்சுட்டு என்னை வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க. 50 பேரை இறக்குவேன், 150 பேரை இறக்குவேன் அப்படின்னு எனக்கு அடிக்கடி மிரட்டல் விட்டுட்டே இருக்காரு. இன்னைக்கு கூட நான் அமைதியாக தான் இருந்தேன், எதுவுமே பேசல. திரும்ப அவங்களா வலுக்கட்டாயமா ஃபோன் எடுத்து இன்னும் நான் உன்னை என்ன பண்றேன், உன் கடையை என்ன பண்ற பாரு அப்படின்ற மாதிரி மிரட்டல் கொடுக்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியல, என்ன பண்றது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ தெரியாம வெளி மாநில மதுத்தை வித்துட்டேன், இதுக்கு மேல நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி காவல்துறைக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கள்ளச்சந்தையில் மதுவை விற்கும் போது காவல்துறை சட்டப்படியான நடவடிக்கை எடுக்காமல் லஞ்சம் வாங்கிக் கொண்டு ஏரியா பிரித்து கொடுத்து மதுவை விற்க அனுமதி கொடுத்திருப்பது ஆதாரத்துடன் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே லஞ்சம் வாங்கிக் கொண்டு செயல்பட்ட போலீசார் மற்றும் CID police மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் பொதுமக்கள். சட்டவிரோதமாக மது விற்பது குற்றம் என்றால் அதனை விற்பதற்கு காவல்துறையில் இருப்பவர்களே துணை நிற்பது பெருங்குற்றம். பணம் கிடைக்குமே என்ற ஆசையில் செய்தாலும், பதவி இருக்கு என்ற அதிகாரத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.